Hi, hello, welcome to our channel. என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை, இந்த டைம் வீடியோவில் வந்து ஒரு 2 டேஸ் கண்டினியூ விளாக் பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸ் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் வாங்க. மார்னிங் அன்றைக்கி ஸ்டடி ஹாலிடே இருந்தது தம்பிக்கு. அதனால் அவன் படிச்சிட்டு இருந்தான். படிச்சுட்டு டவுட் கேட்டுட்டு இருந்தான். வாட்டர் மெலன் இருந்தது. பாப்பா எனக்கு கட் பண்ணி கொடுங்கம்மா அப்படி சொல்லிட்டு கேட்டு சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்கப்புறமேட்கா ஈவினிங் அப்பில் நாங்கள் கடைக்கு போயிட்டு ரிட்டன் வந்தோம். வந்துட்டு அப்புறமேட்கா அவள் வீட்டுக்கு வரமாட்டேன் சொல்லிட்டா. பக்கத்தில் நெய்பர் ஆண்டி வீட்லேயே விளையாடிட்டு இருந்தா. ஃபுல்லாக விளையாடிட்டு இருக்கும்போது அவங்க கூட ஒரே வம்பு இழுத்துட்டு இருந்தா. எனக்கு இது வேணும், மாவு வேணும் அப்படி சொல்லிட்டு கேட்டு விளையாடிட்டு இருந்தா. மாவு கொடுக்குற வரைக்கும் அவள் விடவே இல்லை. மாவு வாங்கிட்டு இருந்தா. சரி நைட்டு சும்மா வாக்கிங்னா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆன்ட்டியும் வாக்கிங் வந்தோம். நெக்ஸ்ட் டே
ஆட்டோவில் யா ஆட்டோவில் போக போறியா? எங்கே ஆஃபீஸ்க்கா? ஆ, ஆட்டோவில். அதான் எங்கே போகிற ஆட்டோவில்? ஆபி போறியா? ஆஃபீஸ் போறியா? சரி சரி, பாய் பாய். ஓ ம் ம் ஆட்டோவில் போறியா? ம் சரி. ம் ஆ புக் பண்ணிட்டேன். போறியா ஆட்டோவில்? எங்கே போகிற ஆட்டோவில்? ஆ, ஆட்டோ போயிடுச்சா? ம் ஆஃபீஸ் போறியா? ஆஃபீஸா? ஆமாவா? ம் ம் தூங்கி எழுந்ததுலேருந்தே இதே தான் பண்ணிகிட்டு இருந்தா. அதுவும் ஃபோனில் நான் புக் பண்ணணுமா, புக் பண்ணு மம்மி, புக் பண்ணு மம்மி ஓ அப்படி சொல்லிட்டு அவளுடைய பாஷையில் அவள் சொல்லிகிட்டு இருந்தா. நெக்ஸ்ட்டு தம்பியும் வந்துட்டான். ஆஃப் டே தான், எக்ஸாம் இல்லைங்களா, அதனால் ஆஃப் டே. தம்பியும் வந்துட்டான். அவன் வந்ததுக்கப்புறமேட்கா இது விளையாடிட்டு இருந்தாங்க பாப்பாவும் தம்பியும். சாப்பிடுங்க வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டா கூட ரெண்டு பேருமே வரவே இல்லை. அவன் வந்ததும் ஒரே ஆட்டம் அவளுக்கு. என்ன விளையாட்டு தெரியுங்களா, அப்படி விளையாடிட்டு இருந்தா ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி கண்ணாமூச்சி ஃபுல்லாக விளையாடி விளையாடி இங்கே போய் ஒளியிறது, அங்கே வந்து ஒளியிறதும் ஃபுல்லாக விளையாடிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறமேட்கா அவனுக்கு தம்பிக்கு டியூஷனுக்கு டைம் ஆயிடுச்சு செல்லம், போதும் விடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறமேட்கா தான் அவன் சைலண்ட்டானான். அதுக்கு முன்னாடி அவன் சிங்கிளாலாம் இருக்கும்போது அந்த அளவுக்குலாம் அவன் அதாச்சும் யாரா கூடனா போகலாம் விளையாடலாமான்னு தான் யோசனை பண்ணுவான். வெளியே போகலாமா, கீழே பசங்களா கூட விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ பாப்பா பிறந்ததுக்கு அப்புறமேட்கா ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க, சண்டை போட்டுப்பாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ப்ளேவும் பண்ணிப்பாங்க. ரெண்டு பேருமே யாருக்கும் யாருக்கோசமும் விட்டும் தர மாட்டாங்க. நல்லா விளையாடிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறமேட்கா சரின்னு சொல்லிவிட்டு ஈவினிங்கு டியூஷன் போகிறதுக்கு முன்னாடி லேப்டாப்பில் நான் கொஞ்சம் எடுத்து இது பண்ணிகிட்ருந்தேன். மம்மி நான் விளையாடுறேன் கேமு அப்படி சொல்லிட்டு அவன் கேம் பெயிண்டிங் எல்லாம் பண்ணுவான். சரின்னு சொல்லிட்டு அப்படியே பண்ணிகிட்ருந்தான். அதுக்கப்புறமேட்கா டியூஷன் கூப்பிட்டு போகலான்னு பார்த்தா பெட்ரோல் இல்லை வண்டியில். சரி சொல்லிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே சரி டைம் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் இருந்தது. அதனால் பாப்பாவுக்கு பட்டர் ஃப்ரூட் ஜூஸும் தம்பிக்கு அவன் பானிபூரி தான் லைக் பண்ணுவான். அவன் ஒரு பானிபூரி உடைய எப்படி சொல்கிறது, ஒவ்வொருத்தர் சொல்லுவாங்களே டீ அடிக்டட் அந்த மாதிரி, அதுமாதிரி பானிபூரிக்கு அடிக்டடு இவன். நெக்ஸ்ட்டு ஷாப்பிங் விளாக் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷாப்பிங் போயிட்டுருந்தோம். கிராசரி எதுவும் இல்லை வீட்டில். இங்கே நியர்பை ஒரு ஷாப் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது. போனோம். போயிட்டு சரி பன்னீர் செய்யலான்னு சொல்லிட்டு பன்னீர் பட்டரு எல்லாம் வாங்கிட்டு கிராசரிஸ் எல்லாம் ஃபுல்லாக வாங்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்கே லேட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே சரி தம்பி கூப்பிட்டுட்டு டியூஷன்லேருந்து கூப்பிட்டுட்டு வந்துடலான்ட்டு டைம் செட் பண்ணிட்டு தான் நானும் ஆன்ட்டியும் பக்கத்து நெய்பரும் ரெண்டு பேரும் தான் போயிருந்தோம். என்ன எவ்வளோ பாப்பா நான் எடுத்து போடுறேன் நான் எடுத்து போடுறேன் அப்படி சொல்லிட்டு சொல்லியிருந்தா. ஒன்றும் என்ன இல்லை ஒன்றும் இல்லைம்மா நான் வாங்கிக்கிறேம்மான்னு சொன்னால் கூட இல்லைம்மா நான் மம்மி மம்மி அப்படி சொல்லிகிட்டு இருந்தா. இந்த பாப்கார்ன் வந்துட்டு வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். செஞ்சு கொடுத்தோம் சும்மா குக்கரில் போட்டு வந்தேன், அது செஞ்சு கொடுத்தா சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரி கூட அதையே சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவளுக்கு பாப்பா பார்த்ததும் பாப்கார்னுக்கு பாப்பா பாப்பா பாப்பான்னு இருந்தா. எல்லாம் வாங்கிக்கிட்டு அப்புறம் பிங்க் சால்ட் எல்லாம் பில்லிங்கு 3000 சம்திங் வந்தது ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கு ஆஃபர் இருந்தது. 2 kg அதான் ஃப்ரீ இருந்தது. சும்மா 2 kg membership ID இருக்குது, அதனால் 2 kg sugar free கொடுத்துருந்தாங்க. அது வாங்கிட்டு வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அந்தந்த ப்ளேஸில் எடுத்து வைக்கிறதுக்கே லேட் ஆகிடுச்சி ஃப்ரெண்ட்ஸ். 9 o'clock மேலே ஆகிடுச்சி. 9 o'clock குள்ளே எல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு பில்லெல்லாம் பார்த்துட்டு ஒன்ஸு அதுக்கப்புறமேட்டுக்கா பலாவ் செஞ்சுருந்தேன். மாமியார் அவங்க இது சாப்பாடு கொடுத்து அனுப்புங்க, கொடுத்து அனுப்புடி அப்படி சொல்லியிருந்தாங்க, அவங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. சரி சொல்லிட்டு அப்படியே பசங்க சாப்பாடு கொடுத்துட்டு, அந்த பையன் அவங்கக்கிட்ட சாப்பாடு கொடுத்துட்டு, நெக்ஸ்ட்டு ஈவினிங்கு பூஜை பண்ணி, நெக்ஸ்ட்டு ஈவினிங்கு பூஜை பண்ணிவிட்டு கோவிலுக்கு, முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இட்லியும் சாம்பாரும் செஞ்சு பசங்களுக்கு ஊட்டிட்டு, ஏன்னா நெக்ஸ்ட் டே எக்ஸாம் இருந்தது, அதனால் முடிச்சுட்டு படுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு ஒரு லாங் வீடியோவில் பார்க்கலாம் நாளைக்கு. பாய்.